உலகிலேயே அதிக காரத்தன்மை வாய்ந்த மிளகு நம்மளுடைய கொல்லிமலையில் தான் விளையுது. ஸோ இதை வந்து எப்படி சாகுபடி பண்ணி, அறுவடை பண்ணி, ட்ரை பண்ணி ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக கொல்லிமலையில் இருக்கக்கூடிய என் ஃப்ரெண்டோட ஃபார்மை விசிட் பண்ணியிருந்தேன். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏக்கர் பரப்பளவில் மிளகு சாகுபடி பண்ணிகிட்டு இருக்காரு. நான் போன டைம் பார்த்து வந்து பார்த்திங்கன்னா மிளகு வந்து அறுவடைக்கு ரெடியாக இருந்தது. மூங்கில் மரங்களை பயன்படுத்தி மேலே ஏறி மிளகு எல்லாத்தையுமே ஹார்வெஸ்ட் பண்ணி கீழே எடுத்துகிட்டு வந்து பழம் தனியாக காய் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லோரும் மிளகு எடுத்துகிட்டு போய் மொட்டை மாடியில் காய வச்சுட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட மூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறம் தான் மூணு கிலோ மிளகுக்கு ஒரு கிலோ மிளகு அப்படிங்கிற வீதம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மிளகு கிடைக்கும். கிட்டத்தட்ட மிளகை வந்து எப்படி ஃபார்மில் ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதில் என்னென்ன வேஸ்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும், அதெல்லாம் எதோட பயன்பாட்டுக்கு போகுது, இதில் எந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணுறாங்க, எப்படிலாம் கிரேடிங் போடுறாங்க, எத்தனை வகையில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிளகு பற்றின முழுமையான தகவலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்து நம்ம உழவன் மகன் யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸ் எல்லாம் நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா.